Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், உபதேசகராகிய தேசிகர். அதில் குரு உபதேசமின்றி ஞானமில்லை. இது என்று கிட்டத்திலும் கிட்டேயாக ஆத்மாவை கண்டு கொண்ட ஜீவன் இதம் திரன் ஆகிறான். கிட்டே உள்ளதை இதம் என்று குறிப்பிடுவது. த்ர என்பது திருஷ்டி சம்பந்தப்பட்டது. ஆகையால் இதம் திரன் என்றால் ஆத்மாவை தனக்கு அத்தியந்தியமான உள் வஸ்துவாக கண்டு கொண்டவன் என்று அர்த்தம். கண்டு கொண்ட பூர்ண ஞானி இதம் திரன். ஆனாலும் பெரியவர்களுடைய பேரை அப்படியே சொல்லக்கூடாது. ரொம்பவும் பூஜிக்கத்தக்கவர்களின் பேரை அப்பட்டமாக சொல்வதற்கு பயப்பட வேண்டும். பூஜ்யதமத்வாத் பிரத்யக்ஷ நாம கிரகண பயாத் என்று ஆச்சாரிய பாஷ்யத்தில் இருப்பதை அப்படியே அடியொற்றி மொழிந்தது. அதனால் இதம் திரன் என்பதை ஒரு எழுத்து எடுத்துவிட்டு இந்திரன் என்று பேர் கொடுத்திருக்கிறது. இப்படி அந்த ஐதரேய உபனிஷத் சொல்கிறது. உயிர் ஒரு உடம்பிலே உச்சந்தலை துவாரத்தின் வழியாக உள்ளே போய் ஜன்மா எடுப்பது, அப்புறம் வஸ்துக்களை அலசி ஆராய்ந்து பார்ப்பது. அப்படி பார்த்து பிரம்மஸ்வரூபமான தானேதான் எங்கேயும் வியாபித்திருப்பது என்று தெரிந்து கொண்டு பிரம்மத்தை இதோ இங்கே கண்டு கொண்டேன் என்பது. அப்படி சொன்னதால் இதந்திரன் என்று பெயர் பெறுவது. அப்புறம் மரியாதை பண்பு காரணமாகவும் தேவர்களுக்கு ஒளிவு மறைவாய் இருப்பதிலேயே பிரியமாதலாலும் இதந்திரன் என்பது இந்திரனானது என்றிப்படி உபனிஷத்து சொல்லிக்கொண்டு போகிறது. அந்த இடத்தில் குருவை பற்றி பிரஸ்தாபமே இல்லை. ஆனால் ஆச்சாரியால் பார்த்தார். அதெப்படி ஒரு உயிர்தானே அலசி ஆராய்ந்து பார்த்து பிரம்ம ஞானம் பெற முடியும்? குருவின் உபதேசமும் அனுக்கிரகமும் இல்லாமல் அது நடக்காதே என்று பார்த்தார். சொல்லாமலே சகலமான பேருக்கும் தெரிந்த விஷயந்தானே என்பதால் தான் சொல்லாமல் விட்டிருக்கிறது. ஒரு பையனுக்கு கலெக்டர் வேலை ஆச்சு என்றால் IAS pass பண்ணி என்று சொல்லாமலே தெரியுந்தானே. அப்படி பிரம்ம ஞானம் வந்தது என்றால் குரு உபதேசத்தால் என்பது அதிலேயே அண்டர்ஸ்டாண்டு தான்.
இருந்தாலும் நாம் பாஷ்யத்தில் வெளிப்படையாகவே தெரிவித்துவிட வேண்டும் என்று ஆச்சாரியால் நினைத்தார். அதனால் ஒரு சரீரத்தில் தலைக்குழி வழியாக பிரவேசித்து பிறவி எடுத்த உயிரானவன் வஸ்துக்களை அலசி ஆராய்ந்து பார்த்தான் என்று வருவதற்கு அப்புறம் பிரம்மமே எல்லாவற்றிலும் வியாபித்திருப்பதைக் கண்டு கொண்டான் என்று வருவதற்கு முன்னால் குருவின் அனுகிரகத்தையும் உபதேசத்தையும் சேர்த்து முடித்திருக்கிறார். ரொம்பவும் சக்தி வாய்ந்த வார்த்தைகளில் குரு மகிமை நன்றாக தெரியும்படி இங்கே பாஷ்யம் செய்திருக்கிறார். பரம கருணை வாய்ந்த ஆச்சாரியன் ஆத்ம ஞான விழிப்பை உண்டாக்கும் உபனிஷத் மகா வாக்கிய சப்தங்களை அந்த ஜீவனின் கர்ண மூலத்தில் செவிப்பறைக்குள் பறையறைந்து பேரிகை கொட்டி பரம காருணிகேன ஆச்சாரியேன ஆத்ம ஞான பிரபோதகிருத் சப்திகாயாம் வேதாந்த மகாவாக்கிய பேரியாம் தத் கர்ணமூலே தாட்யமானாயாம். அவன் பிரம்மத்தின் சர்வ வியாபகத்துவத்தை காணும்படி செய்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். தூங்குகிற கும்பகர்ணனை பேரிகை கொட்டி எழுப்பின மாதிரி அஞ்ஞான தமசில் ஆழ்ந்து நித்திரை செய்கிற சிஷ்யனின் காது குருத்திலேயே பேரிகை அடிக்கிறார் போல ஜீவ பிரம்ம அபேதத்தை சொல்லும் உபனிஷத் மந்திரத்தை குரு உபதேசிக்கிறார். பரம கருணாமூர்த்தியான ஆச்சாரியார் உபதேசிக்கிறார். உபதேசித்து ஆத்ம விழிப்பை உண்டாக்குகிறார். விழித்து கொண்டவுடன் நாம் வஸ்துக்களை காண்பது போல சிஷ்யன் பிரம்மத்தை கண்டுகொள்கிறான். ஆச்சாரியால் உபனிஷத்திடம் ரொம்பவும் சுதந்திரம் எடுத்துக்கொண்டு இல்லாததை சொல்லாததை சப்ளை பண்ணியதாக யாரும் நினைத்துவிடக்கூடாது. ஆச்சாரியான் மூலமாகத்தான் ஞானம் என்பதே உபனிஷத் மதம். பல இடங்களில் அப்படி இருக்கிறது. கண்காணா காட்டிலே கண்ணை கட்டி கொண்டு விடப்பட்டவனுக்கு எப்படி ஏற்கனவே வழி கண்டவர்களே வழி சொல்லி தந்து காப்பாற்ற முடியுமோ, அப்படி அஞ்ஞான ஜீவிக்கு ஞானியான குருதான் ஞான சித்திக்கு வழி சொல்லித்தர முடியும் என்று சாந்தோக்கியத்தில் இருக்கிறது. அந்த இடத்தில்தான் ஆச்சாரியவானான மனிதனுக்கே ஞானம் உண்டாகும். ஆச்சாரியவான் புருஷோ வேத என்று வருகிறது.
குரு மேவா பிகச்சேத் குரும் ஏவ அபிகச்சேத், குருவையே தேடி கொண்டு போய் அடைய வேண்டும் என்று முண்டகோபனிஷத் சொல்கிறது. வஸ்துக்களை அலசி ஆராய்ந்து பார்த்தவனை ஐதரேயத்தில் சொல்லி இருக்கிறதென்றால் இங்கே லோகங்களை பரீட்சித்து பார்த்தவனை பற்றி சொல்லி இருக்கிறது. இரண்டும் ஒன்றுதான். அப்புறம் அவனுக்கு தானாக ஞானம் வந்த மாதிரி விஷயம் தெரியாதவர்களுக்கு தோன்றும்படி ஐதரேய மந்திரங்கள் போகின்றன. ஆனால் இங்கேயோ லோகங்களை பரீட்சித்து பார்ப்பவன் இவையெல்லாம் கர்ம சம்பந்தப்பட்டவையே. ஆத்ம தத்துவமோ கர்மரகிதமானது, கர்மம் இல்லாதது. அதை கர்ம சம்பந்தமுள்ளவற்றால் அடைய முடியாது என்று புரிந்து கொண்டு லோகத்திடம் வைராக்கியமடைய வேண்டும். அப்புறம் ஆத்மாவை அடைந்து அறிந்து அனுபவிப்பதன் பொருட்டு குருவையே தஞ்சம் புக வேண்டும். குருமேவா பிகச்சேத் என்று ஸ்பஷ்டமாக இருக்கிறது. குருவையே அடைய வேண்டும் என்று இருப்பதற்கு குருவை அடைந்தேயாக வேண்டும் என்று அர்த்தம். வேறே வழி கிடையாது என்று அர்த்தம். அடுத்த மந்திரத்தில் பிரம்ம ஞானியான அந்த குரு அவனுக்கு பிரம்ம வித்யையை உள்ளவாறு உபதேசித்து உய்வு தருவார் என்று வருகிறது. ஆகையால் ஐதரேய பாஷ்யத்தில் ஆச்சாரியால் அன்வாரண்டடாக எதையோ சேர்த்து சொல்லிவிட்டதாக நினைப்பதற்கு இடமில்லை. குருமேவா மிகச்சேத்துக்கு பாஷ்யம் செய்யும்போது நன்றாக சாஸ்திரங்கள் அறிந்த சாஸ்திரஞன் கூட சுதந்திரமாகத்தானே பிரம்மஞான ஆராய்ச்சியில் இறங்கக்கூடாது என்று வலியுறுத்தி தெரிவிப்பதற்காகத்தான் குரும் ஏவ குருவையே என்று போட்டிருக்கிறது என்று ஆச்சாரியால் தெளிவுபடுத்தியிருக்கிறார். கண்டவரே நமக்கு வழிகாட்டியாக இருந்து காணச் செய்ய முடியும். அவர்தான் ஸ்பிரிச்சுவல் கைடாக ஆன தேசிகர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.